வணக்க மக்களே, kodi pakkam now YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை அமைச்சர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் சற்று முன்னர் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் 21 அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். முதலாவதாக புதிய பிரதமராக ஹரிணி அமரசூரிய பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இதனை அடுத்து கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில் கல்வி அமைச்சராகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பதவி பிரமாணம் செய்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. மேலும் வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சராக விஜித ஹேரத் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சராக ஹர்ஷன நாணயக்கார பதவி பிரமாணம் செய்து கொண்டார். உள்நாட்டு அலுவல்கள், உள்ளூராட்சி சபைகள், மாகாண சபைகள் அமைச்சராக சந்தன அபேசேகர பதவி பிரமாணம் செய்து கொண்டார். மகளிர் மற்றும் சிறுவர் விவகாரம் அமைச்சராக சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். மேலும் விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராக KD Lalkantha அவர்கள் அமைச்சராக பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார். நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சராக அனுர கருணாதிலக்க அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக சுனில் குமார கமகே அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். கடல் தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சராக ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சராக உப்பாலி பன்னிலகே அவர்கள் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாமை அபிவிருத்தி அமைச்சராக சுனில் ஹந்துனெத்தி அவர்கள் ஜனாதிபதி முன்னிலையில் பதவியேற்றுக் கொண்டார். பொதுமக்கள் பாதுகாப்பு நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சராக ஆனந்த விஜயபால அவர்கள் ஜனாதிபதி முன்னிலையில் பதவியேற்றுக் கொண்டார். போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுக மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சராக பிமல் ரத்நாயக்க அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சராக கலாநிதி நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் அமைச்சராக ஜனாதிபதி முன்னிலையில் பதவியேற்றுக் கொண்டார். புத்த சாசன சமய விவகாரங்கள் மற்றும் கலாச்சார அலுவலர்கள் அமைச்சராக பேராசிரியர் ஹனிதும சுனில் செனாவி அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு அமைச்சராக சமந்த வித்யாரத்ன அவர்கள் சற்று முன்னர் பதவியேற்றுக் கொண்டார். வர்த்தக உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சராக வசந்த சமரசிங்க அவர்கள் ஜனாதிபதி முன்னிலையில் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்பவியல் அமைச்சராக பேராசிரியர் கிருஷாந்த சில்வா அவர்கள் ஜனாதிபதி முன்னிலையில் பதவியேற்றுக் கொண்டார். சக்தி வலு அமைச்சராக குமார ஜெயக்கொடி அவர்கள் ஜனாதிபதி முன்னிலையில் பதவியேற்றுக் கொண்டார். சுற்றாடல் அமைச்சராக கலாநிதி தம்மிக்க பட்டபதி மற்றும் தொழில் அமைச்சராக அனில் ஜெயந்த பெர்னாண்டோவும் பதவியேற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது.